Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த தேவாதி தேவனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யாத்ராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். Exodus chapter twenty two verse six. அக்கினி எழும்பி முட்களில் பற்றி தானிய போரையாவது விளைந்த பயிரையாவது வயலிலுள்ள வேறே எதையாவது எரித்து போட்டதேயானால் அக்கினியை கொளுத்தினவன் அக்கினி சேதத்திற்கு உத்தரவாதம் பண்ண வேண்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் இந்த நாளிலே கொடுக்கிற வார்த்தை, இரட்டிப்பான பலனை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். Double portion is awaiting you. இரட்டிப்பான பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. இந்த பிரமாணத்தை இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளுவோம். ஆண்டவர் தேவ ஜனங்களுக்கு பிரமாணத்தை கொடுக்கும் பொழுது அவர் கொடுத்த ஒரு பிரமாணம், அக்கினியை யார் கொளுத்துகிறானோ, அக்கினி அவன் கொளுத்தும் போது ஒரு தேவைக்காக கொளுத்தி இருப்பான். ஆனால் கொளுத்தின தீ, கொளுத்தின அக்கினி பக்கத்து வீட்டிலையோ இல்லை பயிரையோ இல்லை விளைச்சலையோ அது நாசம் பண்ணியிருந்தா, யார் அந்த அக்கினியை கொளுத்துனானோ அந்த கொளுத்துனவன் யாருடைய பயிறு விளைச்சல் பொருள் நாசமானதோ அவங்களுக்கு ரெட்டிப்பாய் அவன் ஈடு தர வேண்டும். Two times he has to pay back. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை சில வேளைகளிலே அக்கினிக்குள் நடத்துவார். பேதுரு அப்போஸ்தலன் சொல்லுகிறார், ஒன்று பேதுரு ஒன்று ஏழிலே, பொன்னானது அக்கினியினால் சோதிக்கப்படுவது போல உங்கள் விலையேற பெற்ற விசுவாசம் சோதிக்கப்படும். ஆனால் சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமனென்று விளங்கின பிற்பாடு கர்த்தரால் கொடுக்கப்படுகிற ஜீவ கிரீடத்தை பெறுவான். இந்த நாளிலே நீங்கள் அக்கினிக்குள்ளாக செல்லுகிறீர்கள் என்றால் கர்த்தரே அந்த அக்கினியை அனுமதிச்சிருக்கிறார்னா பயப்படாதீங்க. அந்த பீரியட் ஆஃப் டைம், அந்த நாட்கள், அந்த நேரங்கள் முடிவடையும் போது எதெல்லாம் சேதப்பட்டுச்சோ, எதெல்லாம் இழந்தீங்களோ, எதெல்லாம் துயரமாக இருந்ததோ, கர்த்தர் ரெண்டு மடங்கு உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவார். ஆமென். இந்த காலவேளையில் ஒரு விசுவாச பரீட்சையில் நீங்கள் போராடி கொண்டிருக்கலாம். ஒரு வியாதி, ஒரு பலவீனம், ஒரு இழப்பு, ஒரு வருமான இழப்பு, ஏதாகிலும் ஒரு சோதனைக்குள்ள கர்த்தர் உங்களை அனுமதித்திருக்கும் போது அந்த நேரத்தில் பொறுமையா சகிங்க. ஏன் தெரியுமா? அதன் முடிந்து நீங்கள் வரும் பொழுது ரெட்டிப்பான பலனை கர்த்தர் கொடுக்க போறார். அதை முன்னால நிறுத்துங்க. I am going to get double portion from the Lord. நான் ரெண்டு பங்கு பெற போறேன். அதை யோசித்து அந்த அக்கினிக்குள்ள போகும்போது அந்த வேதனையை, அந்த துன்பத்தை கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, கொஞ்சம் சகித்து கொள்ளுங்க. அந்த நேரத்துல தான் சத்துரு சகிக்க முடியாதபடிக்கு நம்மை ஏவி விடுவான். அவன் ஏவுகிற மூன்று ஆயுதங்களை உங்களுக்கு சொல்றேன். நம்பர் ஒன், முறுமுறுக்க வைப்பான். Never murmur against God. அந்த நேரத்தில் முறுமுறுக்காதீங்க. என் கர்த்தர் நல்லவர், இதை தாங்கி செல்ல பலன் தருவாருன்னு அமைதியாக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நிறைய ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அந்நிய பாஷையில் நிரம்புங்க. முறுமுறுப்பு போயிடும். ரெண்டாவது அவன் ஒன்று செய்வான், கர்த்தரை பரீட்சை பார்க்க வைப்பான். ஏன் எனக்கு மற்றவங்களாம் நல்லா தானே இருக்கிறாங்க, எனக்கு மாத்திரம் இப்படி, நான் மாத்திரம் துன்பப்படுறேன், இப்படி ஏன் ஏன் என்று சொல்லி கர்த்தரை பரீட்சை பார்க்க வைப்பான். அதை செய்யாதிருங்கள். மூன்றாவது ஒரு முக்கியமான காரியம், சத்துரு செய்கிற தீமையான காரியம், முறுமுறுக்க வைப்பான், பரீட்சை பார்க்க வைப்பான். மூன்றாவது விசுவாசத்தை கெடுப்பான். டிஸ்பிலீஃப், அவிசுவாசம் உள்ள கொண்டு வந்து போடுவான். இது நடக்காது, இதுலயே அழிஞ்சிருவ, இதோட முடிஞ்சுது, இப்படி அவிசுவாச எண்ணங்களை வார்த்தைகளை உள்ள கொண்டு வந்து போடுவான். நீங்கள் இந்த மூன்றுக்கும் ஜாக்கிரதையாக இருந்து இந்த மூன்றையும் எதிர்த்து நில்லுங்க. பொறுமையோடு சகித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் ரெட்டிப்பான நன்மையை உங்களுக்கு கொடுப்பார். ஆம் பிரியமானவர்களே, பிரமாணத்தை கொடுத்த தேவன் இதே பிரமாணத்தை நம் வாழ்க்கையிலும் செய்வார். யோபுவை பார்க்கிறோம் அல்லவா? ஆறு மாத சோதனைக்கு பிற்பாடு பொன்னாக விளங்கி எதெல்லாம் இழந்தானோ எல்லாம் டபுள் யோபுக்கு. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அந்த அக்கினிக்குள்ள கொண்டு போனார்ல, சகிச்சாங்க, பொறுமையா இருந்தாங்க. கர்த்தர் அவங்களை வெளியில கொண்டு வந்த போது நடந்தது என்ன தெரியுமா? அந்த ராஜா பாபிலோன் மாகாணத்துல முன்பு இருந்ததை விட டபுள் டைம்ஸ், டூ டைம்ஸ், இரண்டு முறை அவங்களுக்கு ப்ரமோஷன் கொடுத்தான். கர்த்தர் உங்கள் வாழ்விலும் சீக்கிரத்தில் செய்ய போறார். காத்திருங்கள், பொறுத்திருங்கள். கர்த்தர் இந்த அக்கினியை மாற்றி உங்களை ரெட்டிப்பாய் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். யாரெல்லாம் இந்த அக்கினிக்குள்ள போறாங்களோ, கர்த்தர் கொளுத்தின அக்கினி ஆண்டவரே, நீர் கொளுத்தின அக்கினி, கண்டிப்பாய் இந்த சேதத்துக்கு பதிலாக ரெட்டிப்பாய் நீர் கொடுப்பீர். உமக்கு கோடான கொடி ஸ்தோத்திரம். யாரெல்லாம் இந்த வார்த்தையை சோதனையின் மத்தியில கேட்குறாங்களோ அவர்களுக்குள்ள நல்ல பலத்தை கர்த்தர் தாங்கப்பா, நம்பிக்கையை கர்த்தர் தாங்கப்பா. அவிசுவாசம், முறுமுறுப்பு, பரீட்சை பார்த்தல் அவர்களை விட்டு ஓடி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. நல்ல நம்பிக்கை, திட நம்பிக்கை, தைரியம், பலன், ஆத்தும பலன் அவர்களுக்குள்ளே உண்டாவதாக, உண்டாவதாக. உம்முடைய கரத்தை கெட்டியாய் பிடித்துக் கொள்ளட்டும். வியாதியின் நேரமோ, போராட்டத்தின் நேரமோ, வருமான இழப்போ, குடும்பத்தில் பிரச்சனையோ, யாரெல்லாம் அந்த காலவெளியிலே உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, அக்கினியை கொளுத்தின தேவன் அதை நீரே ரெட்டிப்பாய் கொடுப்பீரப்பா. கோடி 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 ஸ்தோத்திரங்கள். இந்த நாட்களிலே நல்ல சுபாவங்கள், நல்ல குணங்கள் அவர்களுக்குள்ளே உருவாவதாக. ஆத்துமாவிலே பலன் தந்து தைரியப்படுத்தும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே இந்த அக்கினியை ஜெயிக்க உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென். Praise the Lord. God bless you. Amen.